வணக்கம். முன்னாள் IPS அதிகாரியும் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவருமான திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் என் மண் என் மக்கள் என்னும் பெயரில் ஒரு பாத யாத்திரையை தொடங்கினார். 105 நாட்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய நமது தமிழக பொதுமக்கள் எல்லோரையும் சந்தித்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குறித்தும் அவர் தலைமையிலான மத்திய அரசின் நல்லாட்சி குறித்தும் நலத்திட்டங்கள் குறித்தும் தமிழக மக்களுக்கு எடுத்து கூறி, அதோடு கூட பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திற்கு போட்ட நல்ல அடித்தளத்திலிருந்து மீறி குடும்ப நலனுக்காக, சுயநலனுக்காக ஊழல் அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய இந்த திமுக அரசியலை தமிழக மக்களுக்கு எடுத்து கூறி, இந்த திமுக பாணி அரசியலிலிருந்து தமிழகம் விடுபட்டு மீண்டும் மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஒப்பற்ற விடுதலை போராட்ட தியாகி வஉசி, அண்ணல் அம்பேத்கர் போன்ற மிகப்பெரிய தலைவர்களின் வழியில் தமிழகத்தில் ஒரு நல்ல அரசியல் வர வேண்டும், அதன் மூலம் நல்ல ஆட்சி வர வேண்டும், அதன் மூலம் தமிழகத்தில் வளர்ச்சி வர வேண்டும், அதன் மூலம் தமிழக மாணவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும், நன்கு படித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் நல்லது நடக்க வேண்டும், நல்ல திட்டங்கள் எல்லாம் தமிழக அரசியல் மூலமாக, நல்ல அரசியல் மூலமாக தமிழர்கள் எல்லோரையும் சென்று சேர வேண்டும். இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என எந்த வித்தியாசம் இல்லாமல், BC, MBC, ND, SC, ST, அந்த ஜாதி இந்த ஜாதி என எந்த வித்தியாசம் இல்லாமல், அந்த மொழிக்காரர் இந்த மொழிக்காரர், அந்த பகுதிக்காரர் இந்த மொழிக்காரர் என எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்தியா நல்லா இருக்க வேண்டும், இந்திய மக்கள் நல்லா இருக்க வேண்டும். இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்த மாநிலமாக வருவதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தை பீகார் கூடவோ மேற்கு வங்காளம் கூடவோ உத்தரப்பிரதேச கூடவோ ஒப்பிடாமல் சிங்கப்பூர் கூட ஒப்பிடும் அளவுக்கு தமிழகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தனது கஷ்டங்களை எல்லாம் மறந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அவருடைய அந்த 234 தொகுதி சட்டமன்ற அந்த நடைப்பயணம் நிறைவடைந்து 105 நாட்கள் பாத யாத்திரை நிறைவு விழா, அந்த ஒட்டுமொத்தமாக பாத யாத்திரை நிறைவு விழா என்பது 27ஆம் தேதி பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை திருப்பூர் அருகில் இருக்கக்கூடிய பல்லடத்தில் பிற்பகல் நண்பகல் 12 மணிக்கு மேல ஒரு பிற்பகல் 12:30 மணிக்கு தொடங்கி மிகச்சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிறைவு விழாவில், பாத யாத்திரை நிறைவு விழாவில் திரு அண்ணாமலை அவர்களோடு பாரத பிரதமர், ஒப்பற்ற உலக தலைவர், தமிழ் நேசர் திரு நரேந்திர மோடி அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். நல்ல அரசியலை விரும்பக்கூடியவர்கள், தமிழகம் சிங்கப்பூர் போன்ற வளர்ச்சியை காண வேண்டும் என விரும்புபவர்கள், தமிழகத்தில் எந்த வித்தியாசம் இல்லாமல் ஒரு குடும்பம் மட்டும், கோபாலபுர குடும்பம் மட்டும் நல்லா இல்லாமல் எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்க வேண்டும். மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகள் உள்ளிட்ட எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நம் தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சியை காண வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊழல் கலாச்சாரம், ஊழல் அரசியல், நேர்மையற்ற அரசியல் ஒழிய வேண்டும். நேர்மை சார்ந்த, திறன் சார்ந்த வளர்ச்சி அரசியல் நடக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய தமிழக மக்கள் எல்லோரும் திருப்பூர் அருகே இருக்கக்கூடிய பல்லடத்தில் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 12 மணிக்கு கூட வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழர்கள் என்றுமே தேசிய ஒற்றுமையை விரும்புவர்கள், தெய்வ பக்தர்கள். தெய்வம் எந்த தெய்வத்தினாலும் வழிபடலாம். ஒரு இந்து இந்து தெய்வத்தை வழிபடலாம், ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமிய தெய்வத்தை வழிபடலாம், ஒரு கிறிஸ்தவர் ஒரு கிறிஸ்தவ தெய்வத்தை வழிபடலாம். நமக்கு பிடித்த மொழிகளை பேசலாம், எந்த மொழியினாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் நமது தாய்மொழியை நாம் நேசிக்க வேண்டும், உயிரினும் பெரிதாக நாம் வந்துட்டு பூஜிக்க வேண்டும். இப்படி நல்ல கொள்கைகளை, நல்ல அரசியலை, நேர்மையான திறமையான வளர்ச்சி சார்ந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கும், இன்னைக்கு உலகத்தில் பாரத நாட்டை மிகச்சிறந்த நாடாக மாற்றி காட்சி இருக்கக்கூடிய ஒப்பற்ற உலக தலைவராக விளங்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஆதரவு தரும் பொருட்டு தமிழர்கள் எல்லோரும் திருப்பூர் அருகே இருக்கக்கூடிய பல்லடத்தில் கூட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். பல்லடத்தில் அந்த தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் 20 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூட இருக்கிறார்கள். அந்த லட்சோப லட்சம் மக்கள் கூடக்கூடிய அந்த நிறைவு விழாவில் நீங்கள் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ள வேண்டும். வேலை செய்பவர்கள் நாளை ஒரு நாள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்க, லீவ் எடுத்துக் கொள்ளுங்க, விடுமுறை எடுத்துக்கிட்டு வாங்க. மாணவர்கள் ஒரு நாள் வந்துட்டு ஆசிரியர்கள்ட்ட சொல்லிட்டே லீவ் எடுத்துட்டு வாங்க. இளைஞர்களை வாங்க, பெண்கள் கூடுங்க, ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் கூடுங்கள். தமிழகம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காண இருக்கிறது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினரும் பொதுமக்களும் எல்லோரும் ஒன்று கூடுகிறார்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் அங்கே ஒன்று கூட வேண்டும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், சொந்தக்காரர்கள், அக்கம் பக்கத்தினர் எல்லோருக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்த வேண்டும், இந்த செய்தியை தெரியப்படுத்த வேண்டும். நாம் எல்லோரும் பல்லடத்தில் ஒன்று கூடி ஒட்டுமொத்த பாரத நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். பாரத நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லவர்கள். தமிழர்கள் ஒட்டுமொத்த பாரத நாட்டு மக்களுக்கும் எல்லா நல்ல விஷயத்திலையும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த விஷயத்திலும் நாங்கள் என்னைக்குமே நேர்மை சார்ந்த அரசியலுக்கும், திறமை சார்ந்த அரசியலுக்கும், ஊழலற்ற அரசியலுக்கும், வளர்ச்சி சார்ந்த அரசியலுக்கும், தேசிய ஒற்றுமை பேணும் அரசியலுக்கும், ஜாதி மத வித்தியாசம் பேணாத அந்த அரசியலுக்கும் நாங்கள் முன்னுதாரணம் என்பதை எடுத்து கூறும் பொருட்டு தமிழக மக்கள் எல்லோரும், குறிப்பாக இளைஞர்களும் பெண்களும் பெருமளவில் ஒன்று கூட வேண்டும். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தோழா, நண்பா, சகோதரா, சகோதரியே, அண்ணனே, தம்பியே, அக்காவே, தங்கையே, பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்று கூட வேண்டும். ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்களின் கரத்தையும், ஒப்பற்ற நன்கு படித்த திறமையான நேர்மையான முன்னாள் IPS அதிகாரி, இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், தமிழகத்தின் எதிர்காலம் திரு அண்ணாமலை அவர்களின் கரத்தையும் வலுப்படுத்தும் விதமாக நாம் எல்லோரும் பல்லடத்தில் ஒன்று கூடுவோம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.